ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டு இருக்கும். பூஜை அறையில் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, எந்தெந்த கடவுளுக்கு எந்த மாதிரியான மலர்களை வைக்கணும், எந்த மாதிரி மலர்களை வைக்கக்கூடாதுங்கிறத பார்க்க போகிறோம். சிவனுக்கு தாழம்பூவும், பார்வதிக்கு பாதிரி பூவும், துர்க்கை அம்மனுக்கு நந்தியாவட்ட பூவும், விநாயகருக்கு தும்பப்பூவும், பைரவருக்கு அலரி மாவும் அலரி பூவும் சூட்டக்கூடாது. இந்த மலர்களை தனித்தனியாகவோ மாலையாகவோ எந்த முறையிலும் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தினா அதுக்கான பலன்கள் நற்பலனே எதிர்பலனாக அமைஞ்சிடும். அதனால் என்னன்னாக்கா இதை பண்ணாதீங்க. அதே போல் சிவனுக்கு தாழம்பூ, மறுபடியும் சொல்கிறேன், சிவனுக்கு தாழம்பூவும், பார்வதிக்கு பாதிரி பூவும், துர்க்கை அம்மனுக்கு நந்தியாவட்ட பூவும், விநாயகருக்கு தும்பப்பூவும், பைரவருக்கு அலரி பூவும் சூட்டக்கூடாது. இந்த மலர்களை தனியாகவோ மாலையாகவோ எந்த முறையிலும் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்துகிற பட்சத்தில் பூஜைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பலன் வந்து எதிர்பலனாக முரண்பாடாக அமைஞ்சிடும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தாழம்பூ வந்து சிவ பூஜைக்கு ஒரு காலமும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா தாழம்பூ வந்து ஏகன் அநேகங்கிற தத்துவத்தில் வந்து பிரம்மனுக்கு சாட்சியாக பொய் சொன்னதுனால, சிவன் சபிச்சதுனால தாழம்பூ எந்த பூஜையிலையுமே பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு இது ஒரு காரணம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து மேல் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.